அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar. அன்பர்களே, அருமையான ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை சஷ்டியுடன் சேர்ந்து வந்திருக்கிறது. 25/8/2024 சஷ்டி திதி. இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, கிருபானந்த வாரியாருடைய பிறந்த நாளும் சஷ்டியும் ஒன்றா வந்திருக்கு. முருகா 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 முருகான்ட்டே இருப்பார். ஆனால் அவர் பிறந்த நாளும் சஷ்டி திதியும் ஒன்றா வந்திருக்குன்றதான் பெரிய ஆச்சரியமே. அவருடைய வாக்கியங்களில் எனக்கு மிகவும் பிடித்து போன ஒரு வாக்கியம், வேலை வணங்குவதே என் வேலை, என் வேலையை முருகன் பார்த்து கொள்வான் அப்படிங்கிறதான் விஷயமே. கிருபானந்த வாரியார் வந்து இந்த தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச ஒரு பெரிய பொக்கிஷம், மிகப்பெரிய பொக்கிஷம். தன் எதிரியை கூட தன் பேச்சை கேட்க வைத்தவர் கிருபானந்த வாரியார். இதில் வந்து என்னென்னா, பெரியார் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்காக போய் ஒரு இடத்துல போய் தங்கியிருக்கிறார். அதே இடத்துல கிருபானந்த வாரியாரின் சொற்பொழிவு நடந்து கொண்டிருக்கிறது. இரவு நேரத்தில் அப்போல்லாம் வந்து இப்போ தானே செல்ஃபோனு, ஹெட்செட்லாம் மாட்டிக்கிட்டு பக்கத்தில் என்ன பேசுகிறான்னு கேட்காம நமக்கு நாமே பைத்தியம் முடிச்சு சுற்றிட்டு இருக்கிறலாம் இப்போ தானே. அன்றைக்கெல்லாம் அப்படி இல்லை. ஊரில் ஒரு மீட்டிங் நடக்குது அப்படின்னா நீங்கள் பிடிச்சாலும் கேட்டு தான் ஆகணும், பிடிக்கலனாலும் கேட்டு தான் ஆகணும். இந்த பெரிய ஒளிப்பெருக்கிகள்லாம் வச்சு அந்த சவுண்ட் சர்வீஸ் ஒளி பெரிய பெரிய குழாயெல்லாம் கட்டி அன்றைக்கி வந்து பெரிய பெரிய குழாயெல்லாம் கட்டி அன்றைக்கி வந்து ஒளிப்பெருக்கிகள் மூலிமா மீட்டிங்லாம் பேசுவாங்க. பிடிச்சாலும் நீங்கள் கேட்டு தான் ஆகணும், பிடிக்கலனாலும் நீங்கள் கேட்டு தான் ஆகணும். அப்படி வந்து ஒரு இடத்துல பெரிய இவர் வந்து பேசிகிட்டு இருக்கார், கிருபானந்த வாரியார் பேசுகிறார். இன்றைக்கி வந்து எத்தனையோ அரசியல் தலைவர்கள், எத்தனையோ அரசியல்வாதிகள் பெண்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கணும் கொடுக்கணும் கொடுக்கணும்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த உலகத்தில் பெண்களுக்கு சம பங்கு கொடுத்தவர் சிவபெருமான் அப்படின்னு பேசுகிறார். கூட்டத்தில் இருந்தவங்களாம் ஒரே ஆச்சரியம், என்னப்பா அது அப்படின்ட்டு. ஆம், இந்து மதம்தான் முதன் முதலில் பெண்ணுக்கு 50% உரிமையை கொடுத்தது. ஆண் பாதி பெண் பாதி அர்த்தநாரீஸ்வரனாக நின்றது சிவபெருமான் தான். இதை சொன்ன உடனே ராமசாமிக்கே ஒரு மாதிரி ஆயிடுது. என்ன அது, நம்மளும் பெண் உரிமை தான் பேசிக்கிட்டு இருக்கோம், இவர் நமக்கு மேலே பேசிக்கிட்டு இருக்காரு. இனிமேல் கிருபானந்த வாரியாரை பற்றி யாரும் தவறாக பேசக்கூடாது, எழுதக்கூடாது அப்படின்னு ராமசாமி உத்தரவு போட்ட காலம் அது. நீங்கள் வந்து இதை வந்து பல பத்திரிகைகளை நீங்கள் படிச்சிருக்கலாம், இந்த கதையை ஏற்கனவே நீங்கள் கேட்டிருக்கலாம். ஆனால் உண்மையிலேயே கிருபானந்த வாரியார் சொன்னது உண்மை. ஏன்னா பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு பெண்கள் பெண்ணடிமைங்கிறது இன்னைக்கு தான் ஒளிஞ்சிருக்குன்னு வச்சுங்க. ஆனால் 33% கேட்டு இன்னைக்கு கூட அது இன்னும் நம்ம சட்டமன்றத்திலேயோ பாராளுமன்றத்திலேயோ ஏன் கவுன்சிலர்லேயோ எதுலேயுமே கொண்டு வர முடியல, இன்னும் வாய்ப்பே கிடையாது. 33% 33% பேசிட்டு தான் இருக்கிறான். ஆனால் இன்னும் இது நிறைவேறின மாதிரியே தெரியல. ஆனால் ஆண் பாதி பெண் பாதி நின்றவர் சிவபெருமான் மட்டுமே. தன் உடலிலேயே தன் மனைவிக்கு பாதி பங்கு கொடுத்தவர் சிவபெருமான். இதை வந்து மறக்க முடியுமா யாராலையாவது? கணவன் மனைவி எப்படி இருக்க வேண்டும்? ஓர் உடல் ஈர் உயிராக வாழ வேண்டும் அப்படின்னு சொன்னவர் சிவபெருமான் தான். இதை வந்து கிருபானந்த வாரியார் நமக்கெல்லாம் நினைவுபடுத்தி கொண்டே இருப்பார். ரொம்ப நகைச்சுவையாக பேசுவார். ரொம்ப சின்ன சின்ன விஷயங்களும் கூட கூட அப்படியே நகைச்சுவையாக புரிய வச்சிருவார். அது ரொம்ப அருமையான ஒரு விஷயம். ஒரு இடத்துல ஒரு சொற்ப மீட்டிங் ஒன்று நடந்துட்டு இருக்கு. ஒரு சின்ன பையனை கூப்பிட்டு கேட்குறாரு, ஏப்பா முருகனுக்கு அப்பா யார் அப்படின்னு ஒன்று. பையன் அப்போ தான் திருவிளையாடல் படம் டென்ட்டு கொட்டாயில் பார்த்துருப்பான் போல், பொசுக்குன்னு சிவாஜின்ட்டான். இவர் உடனே கைத்தட்டி அவனுக்கு வந்து பாராட்டு பரிசு கொடுக்குறாரு. பக்கத்தில் வந்து கேட்குறாரு, என்னங்க அவன் சினிமா பாட்டு சிவாஜின்றா நீங்கள் பரிசு கொடுக்குறீங்க? இல்லைங்க, சிவா ஜி மரியாதையா, நேரு ஜி, காந்திஜி, நேதாஜி அந்த மாதிரிலாம் வந்து ஜி போட்டு பையன் சொல்கிறான். அப்படி உடனே நகைச்சுவை அதை வந்து எடுத்துக்குவார். ரொம்ப அருமையான ஒரு விஷயம் இதெல்லாம். ஏன்னா நம்மளாம் தான் என்ன சொல்லுவான், டேய் என்ன இந்த சினிமாலாம் பாட்டு வந்து இங்கே வந்து உளறிட்டு இருக்கா அப்படிமா. அப்படி இல்லை, பார்க்கவர் மனம் கூட புண்படாமல் நடந்து கொண்டவர் வாரியார். முருகனே பல முறை வந்து அவரை ஆட்கொண்டு அவர் உயிரையெல்லாம் காப்பாற்றி இருக்கிறார். இதில் வந்து நான் அவரை பற்றி நினைவு கூற வேண்டிய இந்த ரெண்டு விஷயம் இருக்குது. அதில் மிக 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 முக்கியமான விஷயம் எங்கள் திருப்பூர். என்னென்னா, கிருபானந்த வாரியார் திருப்பூருக்கு ஒரு சொற்பொழிவுக்கு வந்திருக்கார். திருப்பூரில் ட்ரெயின் வந்து நிற்கிது. அப்போ தான் வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு அவசர அவசரமாக வர்றாங்க. ட்ரெயின் மூவ் ஆகிற கட்டத்துக்கு வருது. இவர் போய் ஓடி ஏற முடியாது. அந்த காட் பக்கத்தில் இருக்காங்க. அந்த காட் ரூம் இருக்கும் இல்லையா, அங்கே வந்தவங்களாம் ஐயா ரொம்ப பெரியவருங்க, வேண்டப்பட்டவர், தயவு செஞ்சு ஈரோட்டில் நிறுத்தி இறக்கி விட்ருங்க, ஐயா போய் அடுத்த பெட்டியில் மாறிக்குவார் அப்படின்னு சொல்லி டிக்கெட்டை காமிச்சு ஏற்றி விட்றாங்க. இப்போ இவர் வந்து அந்த கார்டு வந்து பச்சை கொடியெல்லாம் காமிச்சிட்டு ட்ரெயின் மூவ் ஆனவொடனே உட்காந்துருவார்ல, இவர் கால் மேலே கால் போட்டு உட்காந்துட்டு இருக்காரு. கிருபானந்த வாரியார் கீழே கையை கட்டி உட்காந்துட்டு இருக்கார். மேலே மேல் சட்டையெல்லாம் போட மாட்டார், அந்த மாதிரி துண்டு தான் போடுவார், ருத்ராட்சம் போட்டிருப்பாரு. இப்போ கையை கட்டி இப்படி உட்காந்துட்டு இருக்காரு. ஆஜானுபாகவான உடல்வாக அவருக்கு 6 அடிக்கு மேலே இருப்பார் ஐயா. ஏயா இந்த கிருபானந்த வாரியை உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. ஏங்க அப்படின்னு இவர் திரும்ப கேட்குறாரு. இல்லை, திருப்புகழ் அமுது அப்படின்னு ஒரு புத்தகம் ஒன்று எழுதியிருக்கிறாராம்மா, அந்த புத்தகத்தை படிக்க படிக்க அவரை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. நீ சென்னை தானே, ஏன்னா அவர் சென்னை போகிற டிக்கெட் தானே காமிச்சாரு, நீ மெட்ராஸ் தானே, எனக்கே அவரை நீ பார்த்துருக்கியா அப்படின்னு. ஏன்னா அன்னைக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து வால் போஸ்ட் அடித்து செவத்தை நார வைக்கிற காலம்லாம் இல்லை. ஒரு மனிதர் யார் என்பது தெரிந்து கொள்வதற்கே ரொம்ப சிரமமாக இருக்கும். புத்தகங்களில் அட்டைப்படங்களில் இந்த மாதிரி நம்ம போட்டவ நாமளே போட்டுக்கிற காலகட்டம் அன்று இல்லாமல் இருந்த காலம். அப்போ தான் சொல்கிறாரு, ஐயா நீங்கள் அவரை பார்க்கலாம் ஐயா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ கூட பார்த்துக்கிட்டு தாயா இருக்கீங்க அப்படின்னாராம். உன்னை என்ன சொல்கிற நீ புரியல அப்படின்னாராம். இல்லையா அந்த கிருபானந்த வாரியே நான் தாயா அப்படின்னாராமா. உடனே அவர் எந்திரிச்சு பயபக்தியாக நின்று, சுவாமி உட்காருங்க வாங்க, நான் உங்களை கூட ஃபஸ்ட் கிளாஸில் ஒன்று ஈரோட்டில் ட்ரெயினை நிறுத்தி அவரை கூட்டே ஃபஸ்ட் கிளாஸில் விட்டு இந்த வாரியார் பல இடங்களை சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்கிறார். இது ஒரு நிகழ்வு. அதே போல் வயலூர் முருகனுக்கு இவர் வந்து கும்பாபிஷேகம் பண்ணி வைக்கிறார். அப்போ வந்து வடலூர் முருகன் அப்படின்னு சொல்லிட்டு த ஹிந்து பத்திரிகையில் வந்துடுது. இதை கூட இப்போ ரீசெண்டாக நம்ம ரோஹித் சார்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னேன் நான், இந்த மாதிரி உங்கள் பத்திரிகை தாயா வடலூர் முருகனுக்கு கும்பாபிஷேகம் பண்ண வைத்தது அப்படின்ட்டு. வடலூர்லேருந்து எல்லாம் கிளம்பி வந்துடுறாங்க. வந்த உடனே இந்த மாதிரி நீங்கள் வந்து எங்கள் ஊருக்கு கும்பாபிஷேகம் பண்ணதாக இருக்கிறது, முருகன் உங்களை அழைத்திருக்கிறான், வாங்க வந்து கும்பாபிஷேகம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. இந்த வயலூர் முருகன் நேரில் போய் கேட்டாராம், நான் இங்கே கும்பாபிஷேகம் இல்லாமல் உக்காந்துருக்கேன், உனக்கு தங்கத்தில் ருத்ராட்சம் கேட்குதா என்ன அப்படின்னு. காலைல டிரைவர் வந்திருக்காரு, இவர் எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டு உட்காந்துருந்தாராமா. என்னது எல்லாத்தையும் ருத்ராட்சம்லாம் கழட்டி வச்சுட்டு உட்காந்துருக்காரு. இப்போ கையில் இருக்கிறது, காதில் இருக்கிறது, கம்மனு தோடு இது போட்டிருப்பாரு, இந்த மாதிரி தொங்குற மாதிரிலாம் போட்டிருப்பார். எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டு வெறுமையிலேயே உட்காந்துருக்காரு. டிரைவருக்கு ஒரே ஆச்சரியம், என்ன திடீர்னு எல்லாத்தையும் திறந்துட்டாரா என்ன, ஏற்கனவே ஒரு துறை தானே அப்படின்ட்டு போய் என்னங்க அப்படின்னு, இந்த தங்கத்தை எல்லாம் போய் வித்துட்டு வா அப்படின்னு. ஏங்க ஏன்னு போய் வித்துட்டு வா, நைட்டு முருகன் கனவில் வந்தான், நானே இங்கே கும்பாபிஷேகம் இல்லாமல் உட்காந்துருக்கேன், உனக்கு தங்கத்தில் ருத்ராட்சமானு கேட்டாயா என்னைய, போய் வித்துட்டு வா, போய் கும்பாபிஷேகம் பண்ணுவான் அப்படின்னு போய் வயலூர் முருகனுக்கு கும்பாபிஷேகம் செய்தவர், வடலூர் முருகன் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் செய்தவர், பருதமலை முருகன் கோயிலில் பல திருப்பணிகள் ஆற்றியவர், பழனி முருகனுக்கு தங்கர் செய்வதற்கு காரணமாக இருந்தவர், தமிழும் முருகனும் ஒன்றாக வாழ்வதற்கு, ஒன்றாக இருப்பதற்கு, இன்றும் நாம் முருகனை மறவாமல் இருப்பதற்கு கிருபானந்த வாரியார் போல் உள்ளங்கள் தான் காரணம். இந்து மதம் மட்டுமே தன்னை சார்ந்தவனை தூக்கி பிடிப்பது இல்லை. தயவு செய்து உங்களுடைய போட்டோ டிபியில் கிருபானந்த வாரியாரை வைங்க. சுதந்திர தினம், குடியரசு தினம்னா தேசிய கொடி வைக்கிறீங்கல்ல, அந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு இந்துவாக பிறந்த ஒவ்வொருவரும் கிருபானந்த வாரியாரின் படத்தை ஸ்டேட்டஸில் வைங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு தெரியும், உங்கள் சந்ததிக்கு தெரியும், பார்க்குற 10 பேருக்கு தெரியும், இந்த மாதிரிலாம் வாழ்ந்துட்டு போயிருக்காங்க. அவங்களாம் எதுக்கு வாழ்ந்தாங்க? நமக்காக வாழ்ந்துட்டு போனாங்க, நமக்காக நல்ல கருத்தனால சொல்லிட்டு போனாங்க, நமக்காக எப்படி முருகனை வழிபட வேண்டும் என சொல்லியவர் கிருபானந்த வாரியார். அதான் விஷயமே. யாராவது ஒருத்தர் அவரை வந்து மறுக்க முடியுமா? முடியவே முடியாது. கிருபானந்த வாரியார் 64வது நாயன்மார் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வாழ்ந்து காட்டிட்டு போனவர். நீங்கள் அப்படியே ஃப்ளைட்டில் வரும்போதே முருகானார் உயிர் போயிடுச்சு. திருத்தணிக்கு மேலே ஃப்ளைட்டு பறக்கும்போது முருகானார் உயிர் பிரிஞ்சிருச்சு, அவ்வளோதான். யாருக்கு கிடைக்கும் இந்த வாழ்க்கை? யாருக்கும் கிடைக்காது. அப்துல் கலாம் இந்த மாதிரி கிருபானந்த வாரியார் போன்ற ஒரு சில நல்ல உள்ளங்களுக்கே இந்த வாழ்க்கை கிடைக்கும். நமக்கும் இந்த வாழ்க்கை கிடைக்க வேண்டும் என சொக்கநாதனிடம் வேண்டிக் கொள்ளுங்கள். அதான் விஷயம். வாங்க, திதியோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். காலை 11:12 வரைக்கும் சஷ்டி, அதன் பின்பு சப்தமி. அதிகாலை 12:03 வரைக்கும் அஸ்வினி, அதன் பின்பு இரவு 10:43 வரைக்கும் பரணி, அதன் பின்பு கார்த்திகை நட்சத்திரம். காலை 9:13 வரைக்கும் விருத்தி naamayogam. விருத்தி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் கேட்டை, யோகாதிபதி புதன், அவயோக நட்சத்திரம் மிருகசீரிசம், அவயோகி செவ்வாய். அதன் பின்பு துருவம் naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் மூலம், யோகாதிபதி கேது, அவயோக நட்சத்திரம் திருவாதிரை, அவயோகி ராகு. அதிகாலை 12:19 வரைக்கும் கரசை karanam சந்திரன், அதன் பின்பு காலை 11:12 வரைக்கும் வனிசை karanam சூரியன், அதன் பின்பு இரவு 10:12 வரைக்கும் பத்திரை karanam கேது, அதன் பின்பு பவகரணம் செவ்வாய். சஷ்டி திதியும் ஞாயிற்றுக்கிழமையும் வாரியார் பிறந்த நாளும் ஒன்றாக வந்திருக்கிறது. அன்பர்களே, எம்பெருமான் முருகப்பெருமானை போய் வணங்கிவிட்டு வாரியாரையும் வணங்குங்கள். வாரியார் உங்களை முருகப்பெருமானோடு சேர்ந்து ஆசீர்வாதம் செய்வார். வாழ்க்கை வளமாக இருக்கும். வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் ரெண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் மாலை நேரத்தில் பார்த்து கொள்ளலாம். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலை செய்ய இருக்கிறது, 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள், மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, 25% மட்டுமே காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. கிட்டத்தட்ட இரவு முழுவதுமே உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. ஆனால் பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. 10ஆம் ஜாமம் அரசு வேலைக்கு வந்து விடுகிறது. அதனால் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு மிகச்சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முதல் இரண்டு ஜாமங்களையும் தவிர்த்து விடுங்கள். முக்கியமான வேலை இருந்தால் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை உங்களுக்கு 50% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு பொன்னான மாலை வேலை. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, 25% மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் திங்கட்கிழமை பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பட்சி காகம். காகம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு படுபட்சி. முக்கியமான வேலைகள், முக்கியமான நபர்கள் சந்திப்பு, முக்கியமான ட்ராவலிங் என்ன இருந்தாலும் சரி, நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாளில் போய் ஒரு போய் பாட்டு வரலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். அன்றாட வேலைகள், கடமைகள் ஏதேனும் இருந்தால் செய்யுங்கள். புதிதாக எதையும் முயற்சிக்க வேண்டாம். அன்றாட வேலைகளை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அதே போல் இறை வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாளை மாற்றிக்கொள்ளலாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை உங்களுடைய பறவை 50% வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமமும் நடை 50% வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான ஏதேனும் முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம்.
எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. 10ஆம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் நீங்கள் திங்கக்கிழமை அன்னைக்கு காலையில் பார்த்துக்கலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலையை செய்ய வேண்டாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, 25% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு, 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் இந்த நேரத்தை பயன்படுத்துங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, 50% மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, 100% காரிய வெற்றியை கொடுத்துவிடும். 10ஆம் ஜாமம் ஊன், 75% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய காரியம் மிக மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும். இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்துன்னு பார்த்தோம். வாங்க திங்கட்கிழமை 26ஆம் தேதி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நாம் தொடர்ந்து பயணிப்போம். நான் தம்புரான் rishabananthar.